அனைவருக்கும் வணக்கம். சூரிய கிரகணத்திற்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், சனி, ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்ல நேரிடலாம். உங்களுக்கு பண பரிவர்த்தனையில் எதிர்பார்த்தபடி இருக்குது. தொழில் ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்குது. வியாபாரத்தில் வீண் அலைச்சல்கள், ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் போன்றவை ஏற்பட்டாலுமே தொழில் வியாபாரம் சீராக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு கூடுதல் பொறுப்புகளை உண்டாக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அதிக உழைப்பின் பேரில் உங்களுடைய வேலைகளை செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளுக்குமே சாரியாகி விடக்கூடிய வகையில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு எடுத்த காரியம் தடைப்பட்ட பின்னர் நல்லபடியாக நடந்து முடியும். மனதில் எதை பற்றியாவது சிந்தித்த வண்ணம் காணப்படுவீங்க. மாணவர்கள் சீரான கல்வி போக்கு காணப்படலாம். கூடுதல் பணிகள் பெற நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி தேவை. சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வாய்ப்புக்கு ருசியாக நீங்கள் உணவு உண்ணக்கூடிய வகையில் இருக்குது. காரிய தாமதம், உடல் சோர்வு, வீண் பகை போன்றவற்றை ஏற்படுத்தலாம். உங்களுக்கு கண்டுகொண்டு அடுத்தவர்களுடைய பொறாமப்படக்கூடிய வகையில் தொழில் வியாபாரம் உங்களுக்கு தொடர்பான காரியங்களுக்கான அலைய வேண்டியிருக்கும். வாடிக்கையாளர்களும் அனுசரித்து பேசுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே. வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். தொழில் நிமித்தமான நீங்கள் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வகையில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கு. மகான்களுடைய ஆசி, புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தலாம். போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் இருக்குது. மேடை பேச்சாளர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய வகையில் இருக்குது. மன வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். புதிய தொடர்புகள் நன்மைகள் கிடைக்கக்கூடியதாகவும் போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கல்வியில் தேர்ச்சி ஏற்பட கடின உழைப்பு தேவை. விரிவாக்கங்கள் செய்வதால் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்கள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரக்கூடியதாகும். மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்பு தன்மையினால தங்களுடைய பணியில சிறந்து விளங்குவாங்க.
தீயவர்களுடைய தொடர்பால உங்களுக்கு சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பண வரவு மற்றும் லாபங்கள் பெருக்கக்கூடியதாகவும் தொலைதூர செய்திகள் இல்லத்துல மகிழ்ச்சியை பெருக்கும். சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை நீங்க செய்யலாம். குழந்தைகளுக்கு கருணை உள்ளத்தோடு நீங்கள் அணுக வேண்டும். அவர்களுக்கு தேவையானவற்றை மறுக்காமல் நீங்கள் வாங்கி கொடுங்கள். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சிலருக்கு பிரிவும் பகையும் ஏற்படலாம். அரசாங்கத்தால அனுகூலம் உண்டு. உத்தியோகம் மற்றும் தொழில் அபிவிருத்தி ஏற்படும். வியாபாரத்தில் மேற்கொள்ள நினைத்த முக்கிய திட்டங்களை நீங்கள் மேற்கொள்ள காலதாமதம் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. குடும்பத்தில் உங்களுக்கு இருப்பவர்களுடைய செயல்களால் டென்ஷன் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கோபமான பேச்சை விடுத்து நீங்கள் அமைதியாக எதையுமே செய்வது நல்லது. பிள்ளைகளுடைய நலனுக்காக நீங்கள் உங்களுடைய செலவு செய்ய வேண்டியிருக்கும். மன அமைதியை பாதிக்கும் வாய்ப்பு இருக்கிறதால விருந்து நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. மாணவர்களுக்கு பாடங்களை மிகவும் கவனமாக படிப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். விசாகம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எல்லா இடையூறுகளுமே விளங்கும். எல்லாவற்றிலுமே லாபம் கிடைச்சிருக்கு. நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் நன்மதிப்பு பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவாங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சிருக்கு. பொருளாதார உறவினால எப்பொழுதுமே மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகும். குடும்பத்தாருக்கு அவர்களுடைய ஆசைகள் நிறைவேற்றுவதால் நீங்கள் நல்ல முறையில் இருக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணிகளை சிரமமின்றி நீங்கள் செய்து முடிப்பீங்க. பணி நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. குலதெய்வத்தை வணங்கி வர உங்களுடைய குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை நீங்கக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே வேலை பளு கூடும், அலைச்சல் அதிகரிக்கும், அதிகாரத்தில் பின்னடைவு ஏற்படலாம். உடல்நலில் கூடுதல் கவனம் தேவை. வருமானத்தில் நேரடி கண்காணிப்பு தேவை. குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுத்துவது அவசியம். தொழில் சென்று நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கக்கூடியதாகும். தொழில் வியாபாரம் வேலைகளில் ஏற்பட்ட போராட்ட நிலை மாறும். குடும்ப சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடியும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் தொழில் நிமித்தமான உங்களுக்கு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டம் சாதகமான காலத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் தொழில் வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலுமே நிலையான வெற்றிகளை நீங்கள் கொண்டு வர உங்களுடைய வழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். இருவருக்கும் இடையே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நேர்மையான வார்த்தைகள் உங்களுக்கு உதவியாக இருக்கு. திடீர் திட்டங்களை நீங்க தவிர்ப்பீங்க. ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து செயல்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்திலும் மேன்மையான ஒரு நிலையை நீங்க கொண்டு வரக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கை நிலையான வெற்றிகளை கொண்டு வரக்கூடிய திட்டங்களை நீங்க செயல்படுத்தலாம். சிறப்பான அனுகூலமான பணிகள் உங்களுக்கு ஏற்படலாம். தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை குறித்த காலத்திற்குள் செய்து முடித்து உயர் அதிகாரிகளுடைய கவனத்தை நீங்க ஈர்ப்பீங்க. உயர் பதவி மற்றும் கூடுதல் பொறுப்புகளை நீங்க பெறுவீங்க. நிறுவனத்தின் முன்னேற்ற பாதையில அழைத்து செல்லக்கூடிய திட்டங்களை நீங்க திட்டுவீங்க. சவால்கள் நிறைந்த பணிகளை தைரியமாக எடுத்து செய்வீங்க. சிறு தொழில் முனைவோர் தங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்த திட்டங்களில் கவனத்தை செலுத்துவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மேன்மையான பல மாற்றத்தை தரும். பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கு. அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் தேவை. பணியின் காரணமாக சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை நீங்க வாங்குவீங்க. இளைய சகோதரர்களால் செலவுகள் ஏற்படலாம். வெளி உபாதைகள்ல நீங்கள் வெளி உணவுகளையும் தவிர்ப்பது இந்த காலத்துல உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலையில நீங்க காணப்படக்கூடிய வகையில கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சக வியாபாரிகளுடன் நல்ல ஒரு போக்கு காணப்படலாம். பங்குதாரர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. விற்பனையை பெருக்குவதில் உங்களுக்கு உற்சாகமாக நீங்க காணப்படுவீங்க. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்களுக்கு உற்சாகமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார சொல்லி வருவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். யோகமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்கள் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும், போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் விரைந்து நடக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் பெருகி பொருள் வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை நம்பிக்கையுடன் நீங்க ஈடுபடலாம். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. அலுவலகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பிள்ளைகளால் சந்தோஷமான ஒரு நிலையும் ஏற்படும். கலைத்துறையில புதிய வாய்ப்புகளை நீங்க கொண்டு வருவீங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.